கண்டாவலக்ன துளசீநளினாட்சமாலா காந்தியாவலிப்த பிருதுபீன புஜாந்தராளம் ஸ்வர்ணாம்புஜாதவதனோல்லசதூர்த்வபுண்ட்ரம் சாந்தம் சதா விகனசம் முனிமாஸ்ரயாமி. ஸ்வாமின் ஹிமாத்ரிதனயா பகவன் துதீயௌ சங்ஷாள்ய திவ்யசரணௌ நனு முக்திதாசீத் பூமத்கவேரதனயா குணசீலதேசே சங்ஷாள்ய முக்தி பலதா சரணம் பிரபத்யே. kuttu vilakkeriya kōṭṭukkāl kaṭṭilmēl mettenra pañca śayanattin mēlēri kottalar pūṅkuzhal nappinnai koṅgai mēl vaittu kiḍanda malar mārbā vāy tiravāy maitaḍan kaṇṇināy nī un maṇāḷanai ettanai pōlum tuyilezha oṭṭāy kāṇ ettanai yēlum pirivātragillāyāl tattuvam anri tahavēlōr empāvāy. kuttu vilakkeriya kōṭṭukkāl kaṭṭilmēl mettenra pañca śayanattin mēlēri. குத்து விளக்கு அற்புதமாக அங்கே தீப ஜொலித்து கொண்டிருக்கிறது. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் என்பதான உயரமான கட்டில், அப்படியான அந்த தந்தத்தினாலே செய்யப்பட்ட அந்த கட்டில், அந்த கட்டிலின் மேல் மெத்தென்ற பஞ்சசயனம் என்று சொல்வார்கள். பஞ்சசயனம் என்றால் கம்பளி, வெள் வெண்மையான கம்பளி, அதன் மேல் பட்டு, அதன் மேல் பஞ்சு, அந்த பஞ்சின் மேல் தளிர் என்பதான இலைகள், அதாவது விஸ்வாமித்ரம் தர்பை என்று சொல்வார்கள், தளிர், அதன் மேல் மலர், அதாவது புஷ்பங்கள், இதையெல்லாம் சேர்ந்தால்தான் பஞ்சசயனம் என்று சொல்வார்கள். இது மிகவும் குளிர்ச்சி பொருந்தியாக பொருத்தியதாகவும் அதே சமயம் நமக்கு வேண்டிய வெப்பத்தை கொடுப்பதாகவும் சுகந்தத்தை கொடுக்கதாக கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. இதனையே எம்பெருமானுக்கு ஆகமத்திலே பஞ்சசயனம் சேவிக்க வேண்டும் என்று வைகானச பகவத் சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டுள்ளது. இப்பேற்பட்ட ஒரு பஞ்சசயனம்தான் எம்பெருமானுக்கு பள்ளியறையிலே சமை சமர்ப்பிக்கப்பட்டு உபசாரம் செய்யப்படுகிறது. அப்படியான அந்த பஞ்ச சயனத்திலேயே துயில் கொண்டிருக்கிறாராம் அந்த நப்பின்னையும் கண்ணனும் பலராமனும் எல்லோரும் அந்த பஞ்ச சயனத்திலே சயனித்துக் கொண்டிருக்கிறாராம். அதனை ஆண்டாள் நாச்சியார் மிகவும் அற்புதமாக அனுபவிக்கின்றார். பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய்திரவாய். கொத்தலர் பூங்குழல், அப்படியான கொத்தான மலர்களை சூடி கொண்டிருப்பவரான நப்பின்னை, கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய்திரவாய். அப்படியான அந்த நப்பின்னையின் நப்பின்னையுடன் அந்த கண்ணனானவன் மிக அழகாக துயில் கொண்டிருக்கின்றான்.
நப்பின்னை வைத்து கிடந்த மலர்மார்பா வாய்த்திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போலும் துயிலெழ ஒட்டாய்கான். மைத்தடங்கண்ணினாய் அழகிய மைகள் மை தடவி கொண்டிருக்கின்றாளாம். அப்படி மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை உன்னுடைய மணாளனை மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான், எப்பொழுதும் ஏந்திரிக்க விடாமல் செய்து கொண்டிருக்கிறாயே, இது தகுமா என்று கேட்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றுகில்லாயால், நீ அவனை பிரியவே மாட்டேன் என்று இருந்தாலும் எத்தனை ஏலும் பிரிவாற்றுகில்லாயால் தத்துவம் அன்று தகவும் அன்று என்று சொல்கிறாள். அகிலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்வா என்று ஆழ்வார் சாதித்திருக்கின்றார். அப்படி ஒரு ஒரு நொடி கூட பிரியாமல் அவனுடைய எம்பெருமானுடைய திருமார்பிலேயே ஆண் பெருமா அம்பா அந்த அலமேல் மங்கா தாயாரானவள் எப்பொழுதும் இருக்கிறானாம். அப்படியாக இருவரும் பிரியாமல் தாய் தந்தையாக நமக்கு இருந்து அனுகிரகம் செய்கிறார்கள். அப்படித்தான் நாம் அவர்களை நாம் பூஜிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நான் அவர்களை வணங்க வேண்டும். அன்னையும் தந்தையுமாகவே இருந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளையும் காத்து கொண்டு ரட்சித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வைத்து கிடந்த மலர்மார்பா வாய்திரவாய் என்று ஆண்டாள் நாச்சியார் இங்கே அற்புதமாக சாதிக்கின்றார். அதாவது பெருமாளுடைய மார்பிலே தாயார் இருக்கிறார் என்பதை நாம் நேராக பார்க்கிறோம். இங்கே தாயாரானவள் அந்த ம மகாலட்சுமியானுடைய மார்பிலேயே எம்பெருமானும் இருக்கிறார் என்பதையும் சொல்கிறார். நாம் சா திருச்சானூர் அந்த தாயாரை சேவிக்கும் போதே அதை அனுபவிக்கலாம். எம்பெருமான் அந்த திருச்சானூர் தாயாருடைய அந்த ஹிருதயத்திலே எப்பொழுதும் அந்த ஸ்ரீனிவாச பெருமான் திருவேங்கடமுடையாருடைய அந்த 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 ஒரு ஸ்ரீவத்சம் என்று தாயாரை சொல்வோம். இங்கே பெருமாளுடைய அந்த கவசம் என்பதை சாத்தி இருப்பார்கள். தாயார் எப்பொழுதும் தன்னுடைய திருமார்பிலே பெருமாளை வைத்து கொண்டிருக்கிறார் என்பதாக நாம் அனுபவிக்கிறோம். அப்படி வைத்து கிடந்த மலர்மார்பா வாய்திரவாய் மைத்தடங்கணினாய் உனி உன் மணாளனை எத்தனை போலும் துயிலிட ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவம் அன்று தகவும் அன்று. இது நீ இப்படி அவனை மட்டும் அவனை அவனை நீ அனுபவித்துக் கொண்டே இருந்தால் எங்களுக்கு அவனுடைய கருணையும் கிடைக்க வேண்டும். நீதான் எங்களுக்கு புருஷாகாரம் செய்ய வேண்டும். உன்னை கொண்டே அந்த எம்பெருமானுடைய கருணையை நாங்கள் பெற வேண்டும். ஆகவே நீங்கள் இப்படி உறங்கிக் கொண்டிருப்பது தத்துவம் அன்று தகவும் அன்று, இது தகாதது. எங்களுக்கு நீங்கள் அனு அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்று தாயாரையும் பெருமாளையும் நாம் பிரார்த்திக்கிறோம். அப்படியே இங்கே ஆண்டாள் நாச்சியார் பிரார்த்திக்கின்றார். தாயாரை கொண்டே எம்பெருமானை நாம் அடைய முடியும். அவனே நமக்கு அனுகிரகம் செய்யக்கூடியவன். தாயார் தான் நமக்கு அவனுக்கு அந்த எம்பெருமானுக்கு நம்மை காண்பித்து கொடுத்து புருஷாகாரம் செய்கிறாள் என்று ஆச்சாரியர்கள் சொல்கிறார்கள். அப்படி இந்த பாசுரத்திலே பூமி பிராட்டியார் என்பதான ஆண்டாள் நாச்சியாரே பூமி பிராட்டியனுடைய அவதாரம்தான். சென்ற பாடலிலே ஸ்ரீதேவியாரையும் இந்த பாடலிலே பூமி தேவியும் அடுத்த பாடலிலே நீலாதேவி என்பதான அந்த மூன்று தேவியையும் எழுப்பதாகவே ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தை அனுபவிக்கின்றார். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.